அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். பெண்களுக்கு மிகவும் பிடித்தமான பூக்களில் முல்லை, மல்லி இது முதலிடத்தில் தான் இருக்கும். வீட்டில் நீங்கள் முல்லை மல்லி செடி வச்சிருக்கீங்க அப்படின்னா தப்பி தவறி கூட இந்த திசையில் இப்படி வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் நவகிரகங்களில் குறிப்பிட்ட இரண்டு கிரகங்களுக்கு முல்லை மல்லி செடி அம்சம் பெற்றதாகவும் செல்வத்தையும் லட்சுமி கடாட்சத்தையும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நான் உங்கள் seenuvasan tamilselvi mani. வீடியோ ரொம்பவும் சுவாரஸ்யமாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
நம்ம வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய நல்லது கெட்டது நம்முடைய அனைத்து விதமான கர்ம பலன்களுக்கு முக்கியமாக காரணமாக அமைவது நவகிரகங்கள் அப்படின்னு சொல்லலாம். அந்த நவகிரகங்களில் குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு சிறப்பு பெயர் பெற்றது குரு பகவான் தான். குரு ஒருவருடைய ஜாதகத்தில் நல்ல நிலையில் அமர்ந்தாலோ, ஒருவருடைய கைரேகை முறையில் குருமேடு அற்புதமாக அமைந்தாலோ அவர் வாழ்க்கையில் எந்தவித குறையும் இல்லாமல் இருப்பார் அப்படின்னு சொல்லப்படுது. குரு ஒருவர் வாழ்க்கையில் சிறப்பாக அமைஞ்சார்னு வச்சிங்களேன், அரசாங்க உத்தியோகம், நல்ல கல்வி, உயர்ந்த பதவி, தொழில் நல்ல முன்னேற்றம், சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அந்த அளவுக்கு குரு பார்த்தால் கோடி நன்மை. உங்களுக்கு வரக்கூடிய ஆபத்து கூட உங்களுக்கு லாபமாக மாறும். மற்ற கிரகங்களை விட குரு பகவானுடைய சிறப்பம்சம் என்னன்னா, உங்களுக்கு நஷ்டம் வருதுன்னா கூட அந்த நஷ்டத்தையே உங்களுக்கு லாபமாகவும் மிகப்பெரிய வருமானமாகவும் மாற்றி கொடுக்கக்கூடிய வல்லமை குரு பகவானுக்கு தான் உண்டு. அந்த குரு பகவானுடைய அம்சம் பெற்ற ஒரு செடி முல்லை செடி அப்படின்னு சொல்லலாம். முல்லை செடி நீங்கள் வீட்டில் வளர்க்குறீங்க அப்படின்னா குரு பகவானுடைய அருளும் ஆசியும் அந்த வீட்டில் நிறைவாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஏன்னா முல்லை செடி என்பது குருவின் அம்சம் பெற்றது. முல்லைச்செடி உங்கள் வீட்டில் ரொம்ப செழுமையாகும், மலர்கள் அதிகமாகவும் பூத்து வளருது அப்படின்னா குருவினுடைய அருளும் ஆசியும் அந்த வீட்டிற்கும் அந்த செடியை நல்ல முறையில் பராமரிக்கக்கூடிய நபர்களுக்கு இருக்கும் என்பது நம்பிக்கை. மேலும் இந்த ஒரு முல்லை செடியை எந்த ஒரு குறிப்பிட்ட திசையில் வைத்து வளர்க்க வேண்டும் அப்படின்னா வடக்கு திசையில் வைத்து வளர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குரு பகவானுக்கு உகந்த ஒரு தினமாக சொல்லப்படுது. அந்த தினங்களில் இந்த முல்லையை மாலையாகவோ அல்லது பூவாகவோ கட்டி நவகிரகங்களில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு நீங்கள் சாத்திட்டு வரீங்க, அர்ப்பணிச்சுட்டு வரீங்க அப்படின்னா குருவனுடைய அருளும் ஆசியும் கிடைக்கப்பெற்று குருவுடைய தோஷம் கிரகநிலை பாதிக்கப்பட்டிருந்தால் அதனுடைய வக்ரம் குறைந்து உங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படும். மேலும் பூஜை அறையில் விநாயகருக்கும் முருகருக்கும் வைத்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். விநாயகர் என்பவர் முழு முதற் கடவுள், அவரும் ஞானத்தின் முதற் கடவுளாக கருதப்படுது. முருகப்பெருமான் என்பது குரு அம்சம் பெற்ற ஒரு கடவுள் என்பதால் அவருக்கும் இந்த பூவை வைத்து நீங்கள் வழிபாடு செய்வதன் மூலம் முருகர், விநாயகர், குருவின் அருளும் ஆசியும் பெற்று வாழ்க்கையில் எந்தவித குறையும் இல்லாமல் சீரும் சிறப்புமாக இருக்கலாம். அடுத்து மல்லிச்செடி. மல்லிச்செடி என்பது வாசனைக்கு மிகவும் பெயர் பெற்றது. அந்த அளவுக்கு அற்புதமான வாசனையும் அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு அழகும் பெற்றதுதான் இந்த மல்லிச்செடி. இந்த மல்லிச்செடி என்பது வாழ்க்கை நமக்கு சுகபோக வாழ்க்கையை தரக்கூடிய நல்ல ஒரு கீர்த்தி, கீர்த்தி என்றால் புகழ், நம்மளுக்கு அழியாத புகழ், பாராட்டு, வெற்றி, இன்பம், மகிழ்ச்சி, ஆனந்தம், இது போல சுகபோக வாழ்க்கையை தரக்கூடிய அதனுடைய சக்தி பெற்ற அம்சமுடைய சுக்கிரன் பகவானுடைய ஆதிக்கம் பெற்ற ஒரு செடி தான் மல்லிச்செடி. இந்த மல்லிச்செடியில இன்னொரு சிறப்பு அம்சம் என்னன்னா, மன்னனை மயக்கக்கூடிய மனம் கொண்டதுதான் இந்த மல்லிச்செடி. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கவும், கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய அன்பு பாசம் மென்மேலும் அதிகரிக்கவும், சண்டைகளும் சந்தேகங்களும் குறையவும் பெண்கள் மல்லிப்பூவை வைத்து வருவதன் மூலம் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த அளவுக்கு மன்னனையே மயக்கக்கூடிய மனம் கொண்டதுதான் இந்த மல்லிச்செடி. மேலும் சுக்கிரனுடைய அம்சம் பெற்ற ஒரு செடியாக இந்த மல்லிச்செடி விளங்குவதால் நீங்கள் மல்லிச்செடியை வீட்டில் வச்சிருக்கீங்க அப்படின்னா நல்லா செழுமையாக வளர்ந்து அதிகமாக பூத்து குலுங்குது அப்படின்னா சுக்கிரனுடைய அருளும் ஆசியும் அதிகமாக இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். மேலும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சுக்கிர ஓரையில் இந்த மல்லிப்பூவை உங்கள் வீட்டு பூஜரையில் மகாலட்சுமி படத்துக்கு வைத்து நீங்கள் வழிபாடு செய்கிறீங்கன்னு வச்சிங்களேன், மகாலட்சுமி கடாட்சம், செல்வம், செல்வாக்கு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பாக வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் செய்ய வேண்டும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமும் காலையில் 6-7 மணிக்குள்ள சுக்கிர ஓரை இருக்கும். அந்த சுக்கிர ஓரையில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மல்லிப்பூவை பூஜையில் இருக்கக்கூடிய மகாலட்சுமிக்கு வைத்து நீங்கள் இறை வழிபாடு செய்யும் போது செல்வம் சம்பந்தமான நல்ல ஒரு முன்னேற்றம், நீங்கள் செய்கின்ற தொழிலில் நல்ல ஒரு வருமானம், லாபம் அதிகரிக்கும், உங்களுக்கு வர வேண்டிய பணவரவு அதிகரிக்கும், எந்தவித தடையும் ஏற்படாது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த அளவுக்கு விசேஷமான சக்தி பெற்ற செடியை எந்த திசையில் வைக்கணும் அப்படின்னா தெற்கு மற்றும் வடக்கு திசையில் வைக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் எக்காரணத்தை கொண்டும் உங்க வீட்டில் முல்லை செடியும் மல்லி செடியும் அருகருகில் ஒரே திசையில் வைக்கக்கூடாது. இந்த இரண்டு செடிகளையும் எது எது திசையில் வைத்து வளர்ப்பதன் மூலம் குருவினுடைய அருளும் சுக்கிர பகவானுடைய அருளும் மகாலட்சுமி கடாட்சமும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மல்லி, முல்லை இது ரெண்டு பூவில் உங்களுக்கு எந்த பூ ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு முல்லைப்பூ செடியை விட மல்லிப்பூ தான் ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.